உயர் கேண்மை உயர் கேண்மை வரலாற்றுக் கதை. இமயமலை அடிவாரமான கங்கை நதி தவழும் காசியில் சுமார் முன்னூறு வருடங்களுக்கு முன் ஆயிரத்தி எழுநூறுகளில் வாழ்ந்த இரண்டு உயிர் நண்பர்களின் கதை அல்ல அல்ல காவியம் இது. ஒரு கற்றறிந்த அரசவை புலவர் பரம்பரையில் வந்த ஒரு கவிஞனுக்கும் அரசனின் மகனுக்கும் இடையில் ஏற்பட்ட நட்பின் உன்னதத்தைச் சொல்லும் வரலாறு இது. கலைவாணனும் மதிவாணனும் நெருங்கிய நண்பர்கள். கலைவாணன் அரசவை புலவரின் மகனாக இருந்தான். எல்லோரும் அவனை கலை என்றே அழைத்தனர். அவனும் கவி, ஓவியம், ஆடல் பாடல் என அனைத்து கலைகளையும் கற்று தேர்ச்சி பெற்றிருந்தான். அத்தோடு அவனுக்கு நல்ல ஒழுக்கமும் பக்தியும் இருந்தது. அவன் மனம் விரும்பிச் செய்யும் காரியங்களில் தன்னையே அர்ப்பணிக்கும் தியாக மனப்பான்மை இருந்தது. சாஸ்திரங்கள் புராணங்களையும் கற்றறிந்தவனாக இருந்தான். மதிவாணன் அரசனின் மகன். அவன் செல்வமும் செல்வாக்கும் பெற்ற அரசருக்கு ஒரே மகன். இருந்தும் அந்த கர்வம் ஏதுமின்றி கலைவாணனுடன் பழகினான். அந்தப்புற அழகிகளுடன் நேரம் கழித்தது போக நாளின் பல மணி நேரத்தை கலைவாணனுடன் கழித்தான். கலைவாணன் கவி பாட, தெய்வங்களைப் பற்றி பேச மதிவாணன் நம்பிக்கையில்லாவிட்டாலும் கலைவாணனின் கருத்தாளமிக்க சொல்லாற்றலை ரசித்துக் கேட்டான். கலைவாணனின் ஓவியங்களை பாராட்டினான். அவனுக்கு தன் அரண்மனை அறையிலேயே இடம் கொடுத்து தங்க வைத்து அவனுடைய புலமையை ரசித்தான். அவனுக்கு தேவையானவற்றைச் செய்தான். கலைவாணனின் குடும்பத்தார் கற்றறிந்த பரம்பரை ஆதலால் அவர்களைப் பற்றி பிரச்சனையில்லை. ஆனால் மதிவாணனைச் சேர்ந்தவர்கள் அப்படியல்ல. அரச பரம்பரை அல்லாத ஒருவனை வருஷக்கணக்கில் அரண்மனையில் தங்க வைப்பது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. கலைவாணன் மீது பொறாமையும் தாங்க முடியாத வெறுப்பும் அவர்களுக்கு இருந்தது. அரசு அலுவலாக மதிவாணன் வெளிதேசம் சென்ற போதும் கலைவாணன் உடன் சென்றான். அவன் உடன் செல்லாத சில சமய சிற்சில சமயங்களில் மதிவாணன் அறைக்கு வந்த அரண்மனைக்காரர்கள் கலைவாணனை பெண் என்றும் மானமில்லாதவன் என்றும் பிறர் சொத்தில் சோறு உண்பவன் என்றும் பலவாறாக பேசி அவமானப்படுத்தினர். சாஸ்திரமறிந்த கலைவாணன் பல முறை அவமானங்களை தாங்கினான். அது பற்றி மதிவாணனிடம் எதுவும் கூறாவிட்டாலும் மதிவாணன் தன் நண்பனுக்கு நடக்கும் கொடுமைகளை உணர்ந்திருந்தான். அப்பழுக்கற்ற அந்த உத்தமன் தன்னால் இப்படி இருப்பது இனியும் நல்லதல்ல என்று உணர்ந்த மதிவான் மதிவாணன் அவனை பிரிய முடிவு செய்தான். அவனை அவன் வீட்டுக்கே அனுப்பிவிட முடிவு செய்தான். ஆயினும் அவனை பிரிவது கஷ்டமாக இருந்தது. ஏனென்றால் ஒரு முறை அவனை அரண்மனையிலிருந்து விலக்கிவிட்டால் மறுபடியும் சேர்த்து கொள்ள மாட்டார்கள் தன் உற்றாரும் பெற்றோரும் என்பதை உணர்ந்திருந்தான் மதிவாணன். கலைவாணனை பிரிந்து சென்று கொலை செய்யவும் ஒரு முறை அவர்கள் முயன்றதையும் மதிவாணன் நினைத்தான். நேவெறியான் நட்பின் இலக்கண இலக்கணமாகத் திகழும் அவனுடைய பக்திக்கும் பூஜை செய்யவும் ஒழுக்கத்திற்கும் தன்னால் இயன்ற பொருள் உதவி செய்து அவனை யாருக்கும் தெரியாமல் சுரங்கப்பாதையில் அடைத்து வைக்க முடிவு செய்தான் மதிவாணன். தொடரும்.